சில பேருக்கு பிடிக்கும், சில இனத்தை பார்த்தா சில பேருக்கு பிடிக்கும், சில இனத்தை பார்த்தா சில பேருக்கு பிடிக்காது. இனவியாதி இது. இதெல்லாம் எது ஆளுகை செய்கிறது? சில அந்த தேசத்துக்கு குறித்து பெரிதாக பேசுவாங்க. எந்த தேசமோ ஒரு தேசம், அது அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கும். இங்கே இருந்தாலும் அங்கே போகணும்னு நினைப்பான். அங்கே போனோன்னா அவனுக்கு அது இருப்பு கொள்ளாது. சிலர் அந்த தேசத்திலே ஒரு பெரிய மேட்டிமையாக இருப்பாங்க. மாவட்டத்தின் மீது ஒரு பெரிய பிரியம் இருக்கும். அது ஒரு கனத்தை கொடுக்கறதே போல இருக்கும். நாங்கள் யார் தெரியுமா? இதெல்லாம் எது ஆளுகிறது? Something is ruling you. ஏன் அந்த பேச்செல்லாம் வருகிறது? எது உங்களை ஆளுகை செய்கிறது? ஒரு புறம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், இந்த மாதிரி ஆவிக்குரிய ஆராதனைலாம் வருகிறது, காணிக்கை செலுத்துகிறது, இதெல்லாம் நடக்கும். ஆனாலும் இந்த ஆதிக்கங்களும் காணப்பட்டு கொண்டிருக்கும். ஏன்? எலோகியன் கட்டில் இருக்கிற மனுஷனை போல அநேகருடைய வாழ்க்கை போய் கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? இயேசு வந்தாலும் அவனுக்கு விடுதலை தேவையில்லை. இயேசு மகிமைப்படுகிற இடத்துல இல்லை. ஆனால் இந்த மனுஷன் என்ன செய்கிறான்? இந்த ஆவிலிருந்து விடுதலை பெற்ற உடனே இயேசுவின் பாதத்தண்டையில் உட்காருகிறான், வஸ்திரம் தரித்து உட்காருகிறான். இவனை பார்க்கிற யாவரும் முதல்ல வேற மாதிரி பயந்தாங்க, இப்ப வேற மாதிரி பயப்படுறாங்க. இப்பொழுது யார் ஆளுகை செய்கிறது? கிறிஸ்துவனுடைய ஆவி ஆளுகை செய்கிறது. அவனுடைய வாழ்க்கையிலே தொடப்பட்ட மனுஷன், கர்த்தரால் சந்திக்கப்பட்ட மனுஷன் தேவ பாதத்தில் இருக்கிறான். இட்ட சொல்ல வேண்டியதே இல்லை. ஜெபம் பண்ணு, வேதவாசிலாம் சொல்ல வேண்டியதே இல்லை. கர்த்தருடைய சத்துவம் வல்லமை அவனை சந்தித்திருக்கிறது, விடுதலை பெற்றிருக்கிறான், நன்றி உள்ள இருந்தோடு இருக்கிறான். மீதியான நாட்கள் எவ்வளோ பொல்லாத நாட்களாக வேஸ்ட் பண்ணிட்டோம். இனியாவது நல்ல நாட்கள் இருக்கலாம். இனியாகில நம்முடைய நாட்கள் நல்ல நாட்களாக இருக்க வேண்டும். நான் சொல்லுகிற ஆண்டவரே, நான் உம்மோடு வரட்டுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், வேணாம் வேணாம், நீ போய் உன் இன ஜனத்தார் இடத்துல போய் கர்த்தரனுக்கு செய்தது அறிவி. அவன் ஒரு சுவிசேஷகனாய் கர்த்தர் அனுப்புகிறார். அல்லேலூயா. ஏன் சொல்லுகிறேன் என்றால், இதெல்லாம் மனுஷர்களை ஆளக்கூடியது என்பதை வேத அத்தாட்சியோடு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட ஜனங்கள் வேறு ஆவியினால் நடத்தப்படுகிறாங்க, பரிசுத்தாவினால் நடத்தப்படுறதில்லை. பரிசுத்தாவினால நடத்தப்படாத தேவநாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் அன்றும் சரி இன்றும் சரி பூமியில் இருக்கிறாங்க. They have no control over themselves. அவரால் தன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது. தன் ஆவி அடக்காத மனுஷன் நீதிமொழிகள் புத்தகத்தில் வாசிக்கிற அந்த மதிலிழந்த பட்டணங்களுக்கு சமமாக இருக்கிறான். உங்களை காத்துக்கொள்ள தெரியல. You no control over yourself. பேச்சு, பார்வை, சிந்தை, இது எல்லாம் நீங்கள் ஆளுகை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தர் பாதுகாப்பு நிறைந்த ஒரு பகுதி தான் இது நான் சொல்ல போதித்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து இது அப்படி நம்மையே அறியாமல் நம்ம விட்டு இதெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம் என்று தெரியாமலே அநேகர் ஆண்டவருடைய ஆராதனையில் காணப்படுவாங்க. அந்த அறிவு இருக்காது, இந்த தேவ ஞானம் இருக்காது.